திருவள்ளுவர் சங்கத்தின் சார்பாக பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் பிறந்த நாள் விழா நடைபெறுகிறது. அந்த விழாவிலே எப்பொழுதும் போல் முதலில் திருக்குறள் போற்றி பாடுவது வழக்கம். அந்த அடிப்படையிலே திருக்குறள் சங்கத்தைச் சேர்ந்த அண்ணன் கண்ணன் அவர்கள் திருக்குறளை
காத்து நிலைமிசை நீடு வாழ்வார்.
வேண்டுதல் வேண்டாமை இலாதவை செல்வ
எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகப்பர் சொல்லிழுக்கப்பட்டு.
தோன்றில் தோன்றுதல் அஃதுவாம் தோன்றாதிருத்தலே நன்று.
பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்தநாளுடைய நிகழ்வை ஆரம்பிக்கின்ற வகையில் சிலது தொடக்க உரையாகவும் தலைமை உரையாகவும் உங்களுக்கு இடையூறு செய்யாமல் நான் சுருக்கமாக பேசி என்னுடைய கருத்தை பதிவு செய்யலாம் என்று கருதுகின்றேன். பேரறிஞர் அண்ணா அவர்களை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் நாள் கணக்கு போதாது, மாத கணக்கு போதாது, வருட கணக்கு போதாது. அப்படிப்பட்ட பெருந்தகையாளரை நான் பேசுவதற்கு முன்பு இங்கே மரபு கவியை தன்னுடைய மாண்பாக நினைத்து வாழ்நாளிலே பலருக்கு மரபு கவிதையை எப்படி எழுத வேண்டும், தமிழ் மரபு கவிதை என்று எடுத்துச் சொல்லி பல ஆயிரக்கணக்கான மாணவர்களை தன்னகத்தை கொண்டிருக்கின்ற ஐயா ராம இளங்கோவன் என்கின்ற ஜெகப்பிள்ளையார் அவர்களை வணங்கி வரவேற்கின்றேன். அதே போல இந்த திருவள்ளுவர் சங்கத்திலே மூத்த உறுப்பினராக இருக்கின்ற அண்ணன் கண்ணன் அவர்களையும் ஐயா மாசி மணி அவர்களையும் இங்கே சிறப்பு அழைப்பாளர்களாக வந்திருக்கின்ற வெண்ணிலா அவர்களையும் தனபால் அவர்களையும் பத்திரிகை துறையை தன்னகத்திலே கொண்டு வைத்திருக்கின்ற ஐயா முத்துமணி நன்னன் அவர்களையும் நான் வருக வருக என்று வரவேற்று, வீணைதேவி அவர்களையும் அனைத்து கவிஞர்களையும் நான் வருக வருக என்று வரவேற்று ஒரு சில வார்த்தைகளை மட்டும் நான் விட்டு விடைபெறலாம் என்று கருதுகின்றேன். பேரறிஞர் அண்ணா அவர்கள் தந்தை பெரியாரிடம் ஏற்பட்ட ஒரு சிறு கருத்து முரண்பாடு காரணமாக 1949ஆம் ஆண்டு அரசியல் பிரவேசத்தை முன்னெடுத்து வந்தார். அவர் அரசியல் பிரவேசம் செய்கின்ற காலகட்டமானது தந்தை பெரியாரினுடைய பகுத்தறிவு கொள்கையும் மூட நம்பிக்கை எதிர்ப்பையும் சுயமரியாதையும் கடவுள் மறுப்பு கொள்கையிலேயும் அண்ணா அவர்கள் பெரியாரோடு இணைந்து பணியாற்றி கொண்டிருந்தார்கள். அப்படி இணைந்து பணியாற்றி கொண்டிருந்த அண்ணா அவர்கள் அரசியல் கட்சியை துவக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்ட நேரத்தினிலே அவர் அந்த அரசியல் கட்சியை துவக்குகின்ற நேரத்தினிலே தமிழை தலைமேல் வைத்துக் கொண்டும், தமிழனை தோள் மேல் வைத்துக் கொண்டும், திராவிட இனத்தை அரவணைத்துக் கொண்டும், மேலும் வாக்கு வங்கி அரசியலுக்கு உள்ளே நுழைகின்ற காரணத்தினால் அவர் முதல் படியாக இறங்குகிறார். நான் கூறியது போல் வாக்கு வங்கி அரசியலுக்கு இறங்கும் பொழுது திருமூலர் கூறிய ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கின்ற தத்துவத்தை எடுத்து வைத்தார். நேற்று வரை கடவுள் மறுப்பு கொள்கையில் இருந்த பேரறிஞர் அவர்கள் முதல் முறையாக ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற தத்துவத்தை எடுத்து வைத்தார். அப்பொழுது சிலர் கேள்விகளை கேட்டார்கள். அவர் மிக தெளிவாக சொன்னார், நான் பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன், பிள்ளையாருக்கு தேங்காயும் உடைக்க மாட்டேன் என்று சொன்னார். அப்படிப்பட்ட பெருந்தகையாளர் அவர்கள். அப்படி அரசியலிலே அவர் நுழைகின்ற நேரத்தினிலே இது போன்ற பல சிக்கல்களையும் அவர் சந்திக்க நேர்ந்து இருந்தது. இவைகளெல்லாம் கடந்து தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் 1949 துவக்கப்பட்ட அந்த இயக்கம் 1952 15 இடங்களை வெற்றி பெற்றது. இப்படி 15 இடங்களை வெற்றி பெற்ற அந்த இயக்கம் சாதாரணமாக வெற்றி பெறவில்லை. பல்வேறு கருத்துக்களை மக்களிடம் பரப்பி, பல்வேறு கருத்துக்களை மக்களிடம் சொல்லி தமிழ் இனத்தின் எழுச்சியை ஏற்படுத்தி அந்த 15 இடங்களை முதல் கட்டமாக பெற்றார்கள். அதன் பிறகு 1962 50 இடங்களாக ஆனது. அப்படி 50 இடங்களாக ஆன திமுக கழகம் அதனை வீழ்த்த வேண்டும், அதனை ஒழிக்க வேண்டும் என்கின்ற ஒரு அரசியல் ரீதியான ஒரு முனைப்பு ஏற்பட்டது. அப்பொழுது இந்திய அரசியல் சட்ட திருத்தத்தின்படி இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசினால் அந்த கட்சி தடை செய்யப்படுகின்ற ஒரு நோக்கம் மட்டுமல்லாமல் தேர்தலிலே போட்டியிட முடியாத கூடிய ஒரு சூழ்நிலையை அன்றைய தினம் இந்திய அரசியல் சட்டம் உருவாக்கப்பட்டது. அப்படி உருவாக்கப்பட்ட அந்த அரசியல் சட்டத்திலே அண்ணா அவர்கள் திராவிட நாடு கொள்கையை தங்களுடைய உயிர் மூச்சாக கருதி கொண்டு பிரச்சாரம் செய்து கொண்டு வருகிறார். பிரிவினைவாத கொள்கை வந்துவிட்டால் நாளைக்கு தேர்தலில் போட்டியிட முடியாது. ஏற்கனவே 62இல் 50 சீட்டு பெற்றுவிட்டு இருக்கிறோம். அடுத்து நாம் ஆட்சியை பிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இந்த நேரத்திலே அந்த கொள்கையை கைவிடாவிட்டால் நாம் அரசியலிலே ஈடுபட முடியாது என்கின்ற சூழ்நிலை இருந்த பொழுது மிக நாசுக்காக ஒன்று சொன்னார், வீடு இருந்தால் தான் ஓடு போட முடியும் என்று சொன்னார். அப்படி சொல்லிய அண்ணா அவர்கள் திராவிட அந்த பிரிவினை கொள்கை என்ற ஒரு சித்தாந்தத்தை அவர் அன்றைக்கு கைவிட்டார்.
அதன் பிறகுதான் 1967 மிக பலரை உள்ளடக்கி 65 இந்திய எதிர்ப்பு போராட்டம் போன்ற பல போராட்டங்களை கண்டு, பல சிறைச்சாலைகளை கண்டு, பல அச்சுறுத்தல்களை கண்டு, பல அவமானங்களை கண்டு, பல்வேறு இடையூறுகளை சந்தித்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் 1967 முரண்பாடாக இருந்த அத்தனை பேரையும் ஒன்று சேர்த்தார், கம்யூனிஸ்ட் கட்சி உட்பட. ஏன் மூதறிஞர் என்கின்ற ராஜாஜி அவர்களையும், எந்த ராஜாஜி அவர்களை பார்ப்பன குலத்தை எதிர்த்தாரோ அவரையும் உள்ளடக்கி அவர் அன்றைய தினம் ஒரு கூட்டணி அமைத்து ஆட்சியை பிடித்தார். ஆக மூதறிஞரை உள்ளடக்கிய பேரறிஞர் வென்றார் என்று சொன்னால் அது நமது பெருந்தகை அண்ணா அவர்கள் தான். அப்படி பெருந்தகை அண்ணா அவர்கள் ஆட்சியை பிடித்த பிறகு அவர் செயல்பட்டது மூன்று முக்கியமான நிகழ்வுகள். ஒன்று, கலப்பு திருமணத்திற்கான சட்டத்தை கொண்டு வந்தார். இரண்டு, தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்தார். இப்படி அண்ணா அவர்கள் ஆட்சி கட்டில் இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறை நாளை படைப்பார் என்று அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த நேரத்திலே அவர் நம்மை விட்டு பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனால் அண்ணா அவர்களை பொறுத்தவரையிலே எல்லோரும் சொல்வார்கள், அவர் மொழி அரசியல் நடத்தினார், மொழி அரசியல் நடத்தினார் என்று சொல்லி. என்னை பொறுத்தவரையிலே அவர் மொழி அரசியல் நடத்தவில்லை, அவர் தமிழ் இன அரசியல் நடத்தினார். அரசியல் நடத்தியதன் விளைவுதான் அதனுள் உட்பட்டதுதான் மொழி அரசியலாக இருந்ததை தவிர, சிலர் கூறுவது போல் அண்ணா மொழி அரசியல் செய்து ஆட்சியை பிடிக்கவில்லை, தமிழ் இன அரசியல் செய்துதான் ஆட்சியை பிடித்தார், வாழ்ந்தார், நம்மோடு இருந்தார், இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்பேற்பட்ட பெருந்தகையாளருக்கு சிலர் அப்போதெல்லாம் சொன்னார்கள், அவருக்கு பொருளாதாரம் தெரியுமா என்று சொன்னார்கள். இன்றைக்கு அவர் வகுத்து தந்த பொருளாதாரம் தான் இந்திய அளவிலே இன்றைக்கு GST-யிலே நாம் இரண்டாவது இடத்திலும் தமிழகம் முன்னணியிலே இருக்கின்றது என்று சொன்னால் அவருடைய பொருளாதார திட்டம். அவர் அந்த பொருளாதார திட்டத்திலே ஒன்று சொன்னார், விசிறியை வீசிக்கொண்டு இருந்து அதன் மூலமாக 10 பேருக்கு வேலை அளிப்பது அல்ல பொருளாதாரம், வேலை வாய்ப்பு அதிகரிப்பது. மின்விசிறியை போட்டு அதற்கு பிறகு அதன் மூலமாக வேறு வேறு வேலைகளை தேடச் செய்து பொருளை ஈட்டுவது தான் பொருளாதாரம் என்று அண்ணா அவர்கள் தெளிவாக எடுத்து சொன்னார். அது மட்டுமல்ல, அன்றைக்கு இருந்த காலகட்டத்திலே இன்றைக்கு அதேதான், அன்றைக்கு மட்டுமல்ல இன்றைக்கு அதேதான், பெரும் தொழில்துறைகள் அத்தனையுமே மத்திய அரசிடம் தங்கியிருந்தது.
சிறு தொழில்கள் மட்டும் குறுந்தொழில்கள் மட்டும் மாநில அளவில் இருந்தது. அந்த குறுந்தொழில்களையும் சிறு தொழில்களையும் பெருக்குவதற்கும் மிக போராடி அதற்கான திட்டத்தை வகுத்து தந்தவர் தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அதனால் தான் இன்றைக்கு தமிழகம் GST வரிசையிலே மிக முக்கிய முன்னணியிலே இன்றைக்கு இருக்கிறது. ஆக பொருளாதாரத்திலும் அண்ணா அவர்கள் நுழைந்து தான் செயல்பட்டு தான் தமிழர்களுடைய எழுச்சிக்கும் மீட்சிக்கும் வழிவகுத்தார். அப்படிப்பட்ட பேரறிஞர் பெருந்தகைக்கு இங்கே பிறந்தநாள் விழா கொண்டாடுகின்ற நேரத்தினிலே இங்கே நான் ஏற்கனவே கூறியது போல் ஆயிரக்கணக்கான மாணவர்களை ஈன்றெடுத்த நெருப்பலையார் என் நெஞ்சிலே என்றைக்கும் அவர் சிறப்பலையாராகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய தலைமையிலே கவியரங்கம் நடைபெற இருக்கிறது. அதற்கு இடையூறாக நான் இருக்க விரும்பவில்லை. அந்த கவியரங்கம் சிறப்புற நடத்தவும் நடத்தி தருமாறும் அவரை பணிவன்புடன் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இனி கவியரங்கம் அவருடைய தலைமையில் நடைபெறும். இந்த அரங்கம் அவருடைய பொறுப்பு.
முதலிலே நான் கூறுவது என்னவென்றால், யாருடைய காலத்தையும் நான் களவாட விரும்பவில்லை. ஆகவே நேரடியாக பாட்டரங்கத்திற்கு செல்கிறோம். முதலில் தமிழ்தாய் வாழ்த்து. ஆம் தட்டில் சிதறுண்ட விண்மீனாம் வெள்ளி காசாய், வான வீதி தனில் ஒளிரும் வெண்ணிலவாம் வெள்ளித்தட்டாய், விடிகாலை விழிக்கின்ற விடிவெள்ளி வெள்ளி பூவாய், வான் கிழக்கில் பகலினையும் பிறக்க வைக்கும் பரிதி பூவாய், வானகந்து மண்மகளை முத்தமிடும் மழையின் நீராய், மலை தாயின் முளைப்பாலாய் கொட்டுகிற அருவியூற்றாய், கான் நிறைந்த நோயகற்றும் அருமருந்து மூலிகையாய், காற்றுக்கும் நறுமணத்தை புகட்டுகின்ற சந்தனமாய், கட்டுடலாய் திறம் பெற்ற நெடிது வளர் மரமாம் தேக்காய், தேன் கனிவில் இனிக்கின்ற இலக்கியமாம் சங்க நூலாய், தேனமுதம் வானமுதம் பாலமுதம் தோற்கும் பாங்காய், சுவை மிகுந்த தெல்லமுத தீந்தமையே போற்றி போற்றி. மதுவென்னும் தேன் இருக்கும் மனம் வீசும் புதுமை பூவாய், மது வருந்தும் மலர் மீது வட்டமிட்டு மொய்க்கு வண்டாய், மழலையதின் அழகொளிரும் திகட்டாத சிரிப்பு பூவாய், மது மழக்கும் போல் மழக்கும் இசை பாடும் குயில் சோலையாய், மனத்தினையே கொள்ளையிட்டு மடக்குகின்ற காதல் பெண்ணாய், மாத்தமிழர் கண்டறிந்த இசை முழங்கும் இசைக்கருவியாய், எதிலும் இனி ஈடு இணை இல்லை என விளங்குகின்ற எம்மறையும் புகன்றிராத வாவியலின் மறையாம் குரலாய், எம்மொழியும் இல்லாத சீர்மை மிகு பாக்கள் யாப்பாய், எதுகை மோனை இழந்திணைக்கும் இலக்கணத்தின் இன்ப ஊற்றாய், என்றென்றும் சிறக்கின்ற கம்பனது மரபு பூவாய், என்னாலும் ஒளிர்கின்ற செம்மொழியே தமிழே வாழி.
உலகை கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு எனும் மும் மந்திரத்தை திரளாக மக்களின் மனதில் செபிக்க செய்தவனே. மும்மொழியாம் எதிர்த்து மதராசை திரித்து தமிழை நூலாக்கி நாட்டை நெய்து தமிழ் நாடாக மாற்றிய அரசியல் மர நெசவாளியே. ஆம், அமைதியின் பனிமலை அறிஞர் அண்ணா. அவையை வணங்கி இதுகாரும் பொறுமை காத்து கவிகரத்தை கேட்டவரை வணங்கி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாமரனின் நெஞ்சத்திலே குத்திவிட்ட பச்சை போல பதிந்திருக்கும் காவியமே அண்ணா. அவர் புலமைக்கு ஈடு இந்த மண்ணா.
பார்ப்போற்றும் அண்ணா பைந்தமிழ் காவலர், பாரினிலே உள்ளோர் பணிந்திடும் நாவலர், ஊர் முழுக்க ஒலிக்கும் உயர்ந்ததோர் பேச்சினால் உலகெல்லாம் புகழும் உயர்ந்தவராகினார்.
தன் நாட்டை தன் பாட்டை பூச்சூட்டியே பார்க்க தமிழ்நாடு என்ற பெயர் சூட்டியவர் அறிஞர் அண்ணா. தனி வழி பாதை காட்டிய தமிழ் பால் ஊட்டிய தலைவரானார் பேரறிஞர் அண்ணா.
பார்ப்போற்றும் அண்ணா பைந்தமிழ் காவலர், பாரினிலே உள்ளோர் பணிந்திடும் நாவலர், ஊர் முழுக்க ஒலிக்கும் உயர்ந்ததோர் பேச்சினால் உலகெல்லாம் புகழும் உயர்ந்தவராகினார்.
பெரியார் கடமை என்றால் அண்ணா நீதானே கண்ணியம். ஆண்டது போதும் தம்பி, தனையனுக்கு ஆட்சி தந்துவா என்றார். ஓய்வறியா சூரியன் கலைஞரை ஓய்வெடுக்க நீ அழைத்துக் கொண்டாய்.
பெரியார் என்னும் பேராண்மை மாந்தரின் பெருமைகளையெல்லாம் தாங்கி வேண்டிய விடியல் கொடுக்க விரைந்து வந்த வெளிச்ச கீற்று வெற்றி நாயகன் பேரறிஞர் அண்ணா.
ஆம், no sentence can end because, because, because is a conjunction என்ற ஒரு சொற்றொடர் போதுமே எடுத்துக்காட்டாக. பன்முகத் திறன் கொண்ட பேரறிஞர் அண்ணாவை இளவல்களாக பெருமையோடு வணங்கி மகிழ்வோம். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.
இந்தியை ஏற்றுக் கொள்ளலாகாது, வந்து கோலோச்ச வேண்டும் என்றும் செந்தமிழ் தமிழும் செந்தமிழும் ஆங்கிலமும் என்றாரு.
தாங்கிக் கொள்வது, தளராது இருப்பது, கலகம் தவிர்ப்பது, கண்ணியம் காப்பது, கடமை செய்வது, இவையே நமது உரிமை என்றார் தென்னாட்டு காந்தி அண்ணா.
ஐயா நெருப்பலையார் அவர்களுக்கு திருவள்ளுவர் சங்கத்தின் சார்பில்
இது 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு மனிதர் இவ்வளவு அழகாக கவிதை பாட முடியுமா என்று நினைக்கின்றோம். அதை நம்ம அண்ணாவை குறித்து நாம் பார்க்கும்போது மிக மிக சிறப்பாக இருக்கின்றது.
நம்முடைய ஐயா முனைவர் எஸ் டி குமார் அவர்களையும், கவிதை மழையாக பொழிந்த நம்முடைய நெருப்பலை பாவலர் ஐயா ராம இளங்கோவன் உள்ளிட்ட கவிஞர் பெருமக்களுக்கும், பேரறிஞர் பெருந்தகையின் சுவைஞர்கள், ஆதரவாளர்கள், தொண்டர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம்.
ஆனாலும் இவ்வளோ பேர் வந்துருக்கதே பெரிய ரொம்ப மகிழ்ச்சி தான். அதனால வந்து எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.